பிரியமானவர்களே, இக்காலத்தில் அநேக மனிதர்கள் அதிகாரிகள் போன்று உயர் பதவியில் இருப்பவர்களை நமது சுயநலத்துக்காக பிரியப்படுத்துகின்றவர்களாக இருக்கிறோம். இதனால் ஆண்டவரை பிரியப்படுத்துவதை பற்றி நமக்கு நினைப்பும் இல்லை. ஆண்டவரை சார்ந்திருப்பதும் இக்காலத்தில் அதிகமாக குறைந்து விட்டதை பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களை நாம் வாசிக்கலாம். பெஸ்து என்பவன் நாட்டிற்கு அதிபதியாக வந்து மூன்று நாளான பின்பு செசரியாவிலிருந்து எருசலேமுக்கு போனான். அப்பொழுது பிரதான ஆசாரியனும் யூதரில் முதன்மையானவர்களும் அவனிடத்தில் வந்து பவுலுக்கு விரோதமாய் பிராது பண்ணி அவனை வழியிலே கொன்று போடும்படி சற்பனையான யோசனை உள்ளவர்களாய் தங்கள் மேல் தயவு செய்து அவனை எருசலேமுக்கு அழைப்பிக்க வேண்டுமென்று வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு பெஸ்து பிரதியுத்தரமாக, பவுலை செசரியாவிலே காவல் பண்ணி இருக்கிறதே, நானும் சீக்கிரமாக அங்கே போகிறேன். ஆகையால் உங்களில் திறமுள்ளவர்கள் கூட வந்து அந்த மனுஷனிடத்தில் குற்றம் ஏதாகிலும் உண்டானால் அந்த குற்றத்தை அவன் மேல் சாட்டட்டும் என்றான். அவன் அவர்களிடத்திலே ஏறக்குறைய பத்து நாள் சஞ்சரித்து பின்பு செசரியாவுக்கு போய் மறுநாளிலே நியாயசனத்தில் உட்கார்ந்து பவுலை கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். அவன் வந்தபோது எருசலேமிலிருந்து வந்த யூதர்கள் அவனை சூழ்ந்து நின்று தங்களால் ரூபிக்க கூடாத அநேக கொடிய குற்றங்களை அவன் மேல் சாட்டினார்கள் என்பதாகும். இந்த பகுதிக்கு நாம் பெஸ்துவுக்கு முன் குற்றம் சாட்டப்பட்ட பவுல் என்று நாம் பார்க்கலாம். ரோம ஆட்சிக்குள் யூதர்கள் இருந்தாலும் யூதர்களும் அதிகமான பேர் இருந்ததினால் அங்கு வரும் அதிகாரிகள் யூதர்களுக்கு பிரியமானதையே செய்வார்கள். அவர்களை பிரியப்படுத்துகின்றவர்களாக இருப்பார்கள். இயேசுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்த பிலாத்துவும் யூதருடைய விருப்பப்படி செய்தான் என்று நமக்கு தெரியும். வசனம் ஒன்று முதல் ஏழு வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது யூதர்களும் பிரதான ஆசாரியன் ஆசாரியனும் பவுலுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதை பாருங்கள். ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் என்றதின் பிரகாரம் முதலிலே பெஸ்துவை பார்த்து தங்களது காரியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று எப்படி அலைந்து திரிகிறார்கள் பாருங்கள். இன்றும் அநேக மக்கள் பழி வாங்க வேண்டும் என்று அலைபவர்கள் வாழ்வில் அமைதி நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார்கள். நல்ல சிந்தனை இல்லை அவர்களுடைய வாழ்க்கையிலே, பொல்லாத சிந்தனையால் நிறைந்திருக்கிறார்கள். வசனம் மூன்றிலே நாம் பார்க்கும் பொழுது பவுலை எருசலேமுக்கு அனுப்பி விசாரிக்க வேண்டும் என்று பெஸ்துவிடம் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் நமது ஆண்டவர் சர்வ ஞானமுள்ளவர், சர்வ அதிகாரமுடையவர். அவர் யாரையும் தனக்காக பயன்படுத்த முடியும். பெஸ்து பவுல் இருக்கும் இடத்துக்கு தானே போவதாக கூறினதே எதிராளிகளுக்கு பின்னடைவுதான். அதை அவர்களுக்கு உணரத்தக்க இருதயம் இல்லை. இருதயம் கல்லான இருதயமாக உள்ளது. தங்கள் வழிகளுக்கு மேலாக ஆண்டவரின் வழிகள் இருக்கிறது என்பதை உணராத மக்கள். அவர்களின் பகை, விரோதம், பொறாமை, சூழ்ச்சி ஆகியவை இருதயத்தை கல்லாக்கிவிட்டது. வசனம் ஏழில் தங்களால் ரூபிக்க முடியாத பொய் குற்றச்சாட்டுகளை பவுலின் மீது சுமத்தினதை நாம் வாசிக்கிறோம். பவுல் எதையும் பற்றி கவலைப்படாதவராக இருந்தார். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, எங்கள் வழியை விட உமது வழி உயர்ந்தது என்ற உணர்வை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.